பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும்வை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய், தூங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத்தமிழ் மூன்றும் தா. சீதக் களபச் செந்தா மரைப்பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட, பொன்னரை ஞாணும் பூந்திகழ் ஆடையும் வண்ண மருங்கில் வலந்தலக் கேரிப் பேழை வயிறும் பெரும் பாரக் கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதற் சோடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பெரு நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் ஈன்ற கற்பகக் களிறே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயாப் பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து உளந்தனில் புகுந்து குருவடி வாகிக் குவலயந்தன்னில் திருவடி வைத்துத் திறமது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டியென் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்துள் களைந்து தலமுறு நான்கும் தந்தெனக் கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதுங் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் மூட்டிய தூணே நாண்டழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனிற் கூடிய அசபை விண்டழு மந்திரம் விளப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச் சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடைச் சக்கரத்தின் உறுப்பையுங் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்ஷமமும் எண்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியட்ட நிலையம் தெரிசனப்படுத்தி கருத்தினிற் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனுலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடமென்ன அருள்தரும் ஆனந்தத்தை அழுத்தியென் செவியில் எல்லை இல்லா ஆனந்த மளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கண்ணுமுட்டு நின்ற கரும்பொருளைக் காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சகரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே.